Hi, hello, welcome to Popcorn Reel. நம்மளுடைய பாப்கார்ன் ரீல்ல வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல இருக்கோம். இன்னைக்கு வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல எப்போதும் போல நிறைய சுவாரஸ்யமான சினிமா செய்திகள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம ஷோக்கு வந்து முரசு welcome பண்ணிடலாம். முரசுக்கிட்டேயும் நிறைய சுவாரஸ்யமான செய்திகள் இருக்கு இல்லையா?
ஆமா, ஐபிஎல் ரிலேட்டடான ப்ரோக்ராம்ஸும் நான் பண்ணுவேன். அதுல முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா நியூஸ்லையும் ஐபிஎல் ரிலேட்டடான நியூஸும் இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
முரசு, நம்மளுடைய நியூஸ்லயும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஐபிஎல் நியூஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது ப்ரொமோஷன், படத்துக்கான ப்ரொமோஷன் அப்படிங்கறத வந்து எல்லா ஹீரோஸுமே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட இன்ஃப்ளூயன்சர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லிஸ்ட் வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு இல்லையா? பட் ஆண்டவர்கிட்ட நீங்க ஆண்டவர்னு சொன்னோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்,
ஆக்சுவலி கமல்ஹாசன் சார் தான்.
கமல்ஹாசன் சாரோடைய இந்தியன் 2 வந்து இப்போ ரிலீஸ் ஆக இருக்கு இல்லையா? அதோட
ஆமா, அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. முக்கியமா என்னன்னா இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஐபிஎல்ல வந்து நிறைய பேர் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா அங்க போய் கமெண்ட்ரி பேனல்ல உட்காந்து அவங்களுக்கான அந்த படத்தையும் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கிரிக்கெட் பத்தின அனுபவங்களையும் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து போயிட்டு இருக்கு இந்த ஐபிஎல்ல நம்ம இந்தியா முழுக்கவே. அந்த ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா லெஜெண்டுகளான கமல்ஹாசன், சங்கர் இந்த மாதிரியான லெஜெண்டுகளையும் விட்டு வைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல வந்து இந்தியன் டூர் ரிலேட்டடா வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜினாலும் இவங்களும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
அப்படிங்கிறது ஒரு பெரிய, ஏன்னா பிரம்மாண்டம், இவர் ஒரு ஆண்டவர்.
ஆமா ஆமா
ஸோ வந்து அவர் பொதுவாகவே வந்து நிறைய ப்ரொமோஷன் பண்ண மாட்டார். ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் லான்ச் இந்த மாதிரி பெரிய பெரிய இதில் தான் கொடுப்பாரு. இந்த மீடியாக்கெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்குற அந்த வேலைலாம் வச்சுக்க மாட்டாரு.
ஆமா ஆமா.
இப்போ அவர் இறங்கிருக்கிறதே வந்து கமல்ஹாசனுடைய ஃபேன்ஸ்க்கு இதுவும் ஒரு ட்ரீட்டாக தான் அமையும்.
பயங்கர தடங்கல்களுக்கு பிறகு மீண்டும் வந்து உருவாகி ரெண்டு பார்ட்டா வரப்போதான் இப்போ இந்தியன், இந்தியன் 2, இந்தியன் 3 அப்படின்னு வரப்போதான் கண்டிப்பா வந்து ஒரு சங்கர் சாரோட பயங்கரமான ஒரு ஃபீஸ்ட் ரெடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுது போல. கமல்ஹாசன் பத்தி பார்த்தாச்சு. அடுத்து வந்து விஜய் பத்தி ஒரு நியூஸ் கொடுத்தே ஆகணும். அந்த வகையில வந்து இப்போ கோட் வந்து ரிலீஸ்க்கு தயாராகிட்டு வருது. அதுவும் செப்டம்பர் 5 நாங்கள் ஷார்ப்பா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜிஎஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அதுக்கான ஒரு பணி வந்து யூஎஸ்ல நடந்துட்டு இருக்கு.
விஎஃப்எக்ஸ் பண்ணி தானே அவங்க கம்பெனி நேம் என்ன சொன்னீங்க?
லோலா லோலா.
லோலா. லோலா அப்படிங்கிற கம்பெனி தான் வந்து யாரு இவங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இன்னொரு விஷயம், இந்தியன் 2வுமே வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
அதாவது நிறைய நம்ம பார்த்தோம் இல்லையா, Avengers End Game, Captain Marvel அந்த படங்களுக்கு பண்ணவங்க இந்தியன் 2 மூலியமா தான் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவங்க கால் பதிக்கிறாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து விஜயோடைய படத்துலயும் வந்து அவங்க விஎஃப்எக்ஸ் பண்றாங்க. அண்ட் விஎஃப்எக்ஸ் உடைய நீங்க ஒரு டெப்த் ஒரு நியூஸ் வச்சிருக்கீங்க இல்லையா, அதை சொல்லிடலாம்.
ஆமா, என்னன்னா ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு டவுட் வரும், இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. நீங்க ஓவரால் அந்த படங்கள்ல பாத்தீங்கன்னாலும் விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கும். மிக முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா சிவில் வார் இந்த படத்துல வந்து ராபர்ட் டவுனி ஜூனியர் அவர் வந்து 50 வயசுக்கு மேல ஒரு ஆளு, யார் நம்ம அயன்மேன் தான், 50 வயசுக்கு ஒரு ஆளு. அவர் வந்து ஒரு சீன் வந்து நினைச்சு பார்க்குற மாதிரியான ஒரு சீன் வரும். அவர் வந்து சின்ன பிள்ளையில எப்படி இருந்திருப்பார், அவருடைய 20ஸ்ல எப்படி இருந்திருப்பார், அந்த கேரக்டர் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க.
ஓகே,
ரொம்ப சின்ன வயசு உண்மையிலேயே வந்து அவர் வந்து 20ஸ்ல எப்படி இருந்தாரோ அதை அப்படியே காமிச்சிருக்காங்க.
காமிச்சிருக்காங்க.
அதனாலதான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா கிளீன் ஷேவ்ல இருக்கிறாரு.
சுத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, என்ன கிளீன் ஷேவ்ல இருக்கிறாரு, என்னப்பா ஹேர் வேற இப்படி இருக்கு அப்படின்னு.
ஏன்னா இருக்காரு. ஆமா,
பட் அந்த புகைப்படமும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து அவங்களே தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பா ஒரு நல்ல அவுட்புட் வரும் அப்படிங்கிறது ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பா இருக்கு. கண்டிப்பா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதுவும் வெங்கட் பிரபு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னோட ஹீரோவை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் வந்து டாப் நியூஸா வந்து இப்போ வந்து வலம் வந்துட்டு இருக்கு.
ரொம்ப வருஷமா சாமிங் ஹீரோவா இருக்கிற ஒரு ஹீரோ தான் வந்து சித்தார்த்.
ம் ம்
இப்போ வந்து அவரோட 40வது படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. தமிழ் தெலுங்குலையும் வந்து ஒரு காலத்துல வந்து பயங்கரமா கொடிகட்டி பறந்தவர்.
ஓகே.
ஒரு தொடர்ச்சியா சில சரிவுகள் அவருக்கு வந்துச்சு. எல்லாருக்கும் ஏற்படுறதானே, எல்லாருக்கும் கண்டிப்பா ஹிட் ஃபிளாப் அப்படிங்கிறது ஒரு ஹீரோவோட வாழ்க்கையில சகஜமா நடக்கிறதா.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சித்தா அப்படிங்கிற ஒரு படம் வந்து அவருக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து வித்தியாசமான கதைக்களத்தை வந்து சூஸ் பண்ணலாம், எப்பவுமே நம்ம வந்து சாமிங் ஹீரோவா இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ஆ கண்டிப்பா.
இப்பதான் அதுக்கான ஒரு முன்னோட்டமா தான் வந்து பாத்தீங்கன்னா குருதியாட்டம், அப்புறம் எட்டு தோட்டாக்கள் அப்படின்னு ஒரு வித்தியாசமான படங்களை இயக்குனார்ல ஸ்ரீ கணேஷ், அவர் தான்.
எட்டு தோட்டாக்கள் ஸ்ரீ கணேஷ் அவருடைய கமிட் ஆகியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எட்டு தோட்டாக்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
இந்த படங்களுடைய ரெஃபரன்ஸ் வச்சு தான் இவர் வந்து அவரை சூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து அஃபிஷியலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது அவருடைய 40வது படம் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய மேரேஜும் வந்து சீக்கிரமே அப்படிங்கிறத ஒரு தகவலும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படமும் வந்து சித்தா லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் இன்னும் வந்து யார் யார் வந்து அவர் கூட நடிக்கிறாங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் இன்னும் வரல. சீக்கிரமே விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் சித்தார்த் மேல ஒரு அபிப்பிராயம் இருந்துட்டே இருக்கு. இந்தியன் 2லயும் வந்து அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்றாரு அப்படின்னு சொல்லப்படுது.
நான் டைரக்டரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து எட்டு தோட்டாக்கள் ஹிட்டு கொடுத்துட்டாரு.
ஆ ம் ஆ
குருதியாட்டம் அப்படிங்கிற அதர்வா வச்சு எடுத்தாங்கல்ல, அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்த்த அளவு போகல. பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியா அது வந்து கலவையான விமர்சனங்களை தான் பெற்றுச்சு. அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். யாரும் வந்து பெருசா வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு ரெண்டாவது படம் அவர் லைஃப் மேட்டர் சம்பந்தப்பட்டது.
ம் ஓகே.
அடுத்த படத்துல நான் வந்து திருப்பி வந்து வருவேன், மீண்டு எழுவேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஏற்கனவே அந்த குருதியாட்டம் ரிலீஸ் ஆன டைம்ல கொடுத்திருந்தாரு.
வருவேன்.
கண்டிப்பா இந்த படம் வந்து வித்தியாசமான படமா இருக்கும் அப்படிங்கறத மாற்று கருத்து இல்லை.
முக்கியமா இந்த படத்தை வந்து சாந்தி டாக்கீஸ் தான் வந்து பண்றாங்க. இந்த சாந்தி டாக்கீஸ் அப்படின்னு சொன்னோடனே இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான படத்தை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க முரசு. அதாவது மாவீரன் அப்படிங்கிற படத்தை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய காம்போ பார்க்கும்போதே தெரியுது ஒரு பெரிய கம்பெனி தான் இதை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி, அண்ட் பெரிய பட்ஜெட்டும் அப்படின்னு தகவல் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, சித்தா படத்தை பேசியாச்சு. சித்தா படத்தை இயக்குனவர் என்ன படம் பண்றாருன்னு பேசியே ஆகணும்ல. அதாவது வீரதீர சூரன் அப்படிங்கிற படத்தை வந்து அவர் இயக்கிட்டு இருக்கிறாரு. வீரதீர சூரன் அப்படிங்கிற நேம்லயே தெரியுது அதை வந்து சூரனை வச்சு தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. விக்ரம் சார் தான் அதுல லீடா நடிக்கிறாங்க, துஷாரா பேரா நடிக்கிறாங்க. அண்ட் நிறைய இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்லாம் வந்து இந்த ஃபிலிம்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இதோடைய ஷூட்டிங் வந்து தென்காசியில நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு லாங் ஷெடியூலா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க பிளான் பண்ணி போயிருந்தாங்க. பட் தென்காசியில இப்போ வந்து பயங்கர ரெயின் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதனால இந்த ஷூட் வந்து இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ரேப் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மீதான உங்களுக்கான எதிர்பார்ப்பு என்னவா?
இல்ல, பொதுவா வந்து படங்கள் வந்து இந்த படம் வந்து ரெண்டு பார்ட்டா வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ம் ம்
பொதுவா வந்து படங்கள் ரிலீஸ் ஆகிறதா என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்.
ஆ
ஆனா இந்த படத்தை பத்தி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கப்புறம் தான் அதுக்கு முன்னாடி வந்து ரிவீல் பண்ற மாதிரியான ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க.
ம் ஓகே ஓகே. அதை ரிவீல் பண்ற மாதிரி. ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கைதி அப்படிங்கிற படம் தான் வந்து இது வந்து செகண்ட் பார்ட்டா தான் இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
இப்போ இனிமே எடுக்க போற கைதி 2 தான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்க போகுது.
ஓகே. ஃபர்ஸ்ட் பார்ட்டா
அதாவது அந்த டில்லி அப்படிங்கிற கேரக்டரோட முன்னாடி வெர்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக.
எப்படி இருந்துச்சு?
அதனால அதுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க போல. இன்னொன்று முக்கியமான ஒன்று சொல்லி ஆகணும், விக்ரம் அவர்களோட ஃபிட்னஸ் ஹீஸ் 55 போயிட்டார்.
ஓகே ஓகே. ஆ.
எங்க எத்தனை வயசுன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. 2 ப்ரோமோ வீடியோ வெளியிட்டுட்டாங்க, இந்த டீம் சார்பா வெளியிட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா.
ரொம்ப ராவா ரஸ்டிக்கா இருக்கு. கண்டிப்பா வந்து ஆல்ரெடி ஒரு வித்தியாசமான விக்ரம் தான், விக்ரம் தான்.
வித்தியாசமான விக்ரம். இன்னொன்னு, இந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் வந்து அந்த ஸ்ட்ரீட்ல நடந்து வராரு. அது வந்து ஏதோ பொதுக்கூட்டம் நடக்குதா அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா பொதுவாகவே அவர் வந்து திருநெல்வேலி, அந்த தென்காசி, அந்த சரௌண்டிங்ல தான் அவருடைய முந்தைய படங்களுடைய ஷூட்டிங்குமே பொதுவாக இருக்குமா.
ஆமா ஆமா. ம்
ஸோ அங்கே போனாலே அவர் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிடுவாரு, இங்கே தான் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு பேச்செலாம் பயங்கரமா இருக்கும்.
ம்
ஸோ மக்கள்லாம் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வராருப்பா அப்படின்னு சொல்லி பயங்கர welcome கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் யாரும் அவரை டிஸ்டர்ப்லாம் பண்ணல. அந்த வீடியோவும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பயங்கரமா ஹிட் ஆயிட்டு இருக்கு
ஏற்கனவே வந்து தங்கலான் அப்படிங்கிற வித்தியாசமான படம், இப்போ வீரதீர சூரன் அப்படிங்கிற வித்தியாசமான படம். பார்ப்போம் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு.
படம். ஆமா, அதுதான் அடுத்தடுத்த மாசங்கள் வந்து ரிலீஸ்க்கு வந்து பயங்கரமான படங்கள்லாம் இருந்தது.
ஆமா,
பொதுவாகவே வந்து ரீ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த வகையில் இப்போ சமீபத்துல நிறைய படங்கள் 3 அண்ட் வந்து கில்லி எல்லாம் வந்து
வாரணமாயிரம், கில்லி தான் வந்து ரீ ரிலீஸ் பண்ண படங்கள்ல இந்தியாவிலேயே அதிக வசூல் பண்ண படம்.
ம்.
உண்மையிலே வந்து hats off to the team.
ஓகே.
கரெக்டான நேரமா செட் பண்ணி பார்த்து தமிழ் சினிமாவே வறண்டு போய் கிடக்கிற நேரம் பார்த்து இந்தா இறக்குறேன் அப்படின்னு சொல்லி இறக்கிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாங்க.
செட் பண்ணி இறக்கிட்டு தனலட்சுமியே ஏத்தி விட்டுட்டாங்க.
ஆமா, ஏத்தி விட்டாங்க.
தனலட்சுமின்னு ரொம்ப சிரிப்பீங்களே.
ஆமா
கில்லிக்கு அப்புறம் நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா கில்லி அளவுக்கு இல்லை நீங்க சொன்ன மாதிரி. பட் ஆளவந்தான் அப்படிங்கிற படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா இருக்கு.
அதாவது இந்த படமும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க, பட் ஓடலை.
ம் ம்.
அதான் அது என்ன பண்ணாங்கன்னா சில சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணி புது படம் மாதிரியே நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் வெளியிட்டாரு.
ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஆளவந்தான் வந்து பெரிய அளவுல போகல, ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ் தான் அவர் கொடுத்துச்சு.
ம். ஆ. ம்.
அவர் வந்து இப்ப ரீ ரிலீஸ் பண்ண போறேன், கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் ரீ ரிலீஸ் பண்ண போறேன், இப்போ புது படங்கள் மாதிரி டீசர், ட்ரெய்லர், ஃபர்ஸ்ட் லுக்கு எல்லாத்தையும் ரீமாஸ்டர் பண்ணி எல்லாத்தையும் வெளியிட போறேன், நான் விட்டதை பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாரு.
ம். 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 எல்லாத்தையும் விட்டாரு. சவால் விட்டாரு. ஆனா பிடிக்கலங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து முயற்சியை கைவிடல. இப்ப என்ன பண்ணியிருக்கிறாரு, ஓடிடிக்கும் நான் போய் விடுவேன் அப்படின்னு சொல்லி ஓடிடிலையும் வந்து இப்போ ஆள வந்தான் வருது.
ஓகே, என்ன பண்ணாரு? ஓ, ஆக்சுவலா வியாபாரம் பார்த்துட்டாரு. அதான் இங்க மேட்ரு பாத்தீங்கன்னா.
ஆமா. ஆனா நான் ஓடாத படத்தை நான் கொண்டு வருவேன்றார்ல, அந்த கான்செப்ட் நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம்.
ஆமா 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 ஆமா. ம்
ஸோ அந்த வகையில வந்து கலைப்புலி தானு சாருக்கும் ஒரு அப்ரிஷியேஷன் கொடுத்தே ஆகணும். இப்போ வந்து அமேசான் பிரைம்ல வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க.
ம். அந்த படம் வந்து கமர்ஷியலா பெருசா இல்லைனாலும் வந்து சினிமா ரசிகர்களுக்கு, சினிமா கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல வந்து கில் பில் அப்படின்னு ஒரு படம் வந்து குவிண்டன் டாரண்டினோ இயக்கியிருந்தாரு.
ம். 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 ம்.
அதுல வந்து ஒரு கார்ட்டூன் ரீதியான சில அனிமேஷன் காட்சிகள்லாம் வரும்.
ஓகே.
அது வந்து குவிண்டன் டாரண்டினோவே சொல்லியிருந்தது என்னன்னா, ஆளவந்தான் படத்தை பார்த்து தான் நான் வந்து இன்ஸ்பயர் ஆனேன், தமிழ் படம் ஒன்று இருக்கு அதுல வந்து இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
உண்மையில அது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமையான படம்.
பெருமையான படம்.
என்னதான் வந்து லாஸ்ட்ல போயிருந்தாலும் தமிழ் சினிமாவுக்கும் அது ஒரு பெருமையான படம் அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பா. ஏன்னா கமல்ஹாசன் சார் அதுல வந்து ஃபுல் எஃபோர்ட் போடுவார். சும்மாவே அவர் எஃபோர்ட் பயங்கரமா போடுவாரு.
ஆமாம் ஆமாம், எஃபர்ட் போடுவாரு.
அந்த படத்துலயும் பயங்கரமா போட்டிருந்தாரு. இப்போ அமேசான் பிரைம்லயும் ஆளவந்தான் வந்துருச்சு.
சில காலங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய படங்கள் இல்லாத வாரமே இருக்காது.
ம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விஜய் சேதுபதி படம் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஏன்னா வத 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 வதன்னு படமா நடிச்சு தள்ளிக்கிட்டே இருப்பாரு.
ஆ.
அதான் ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா 51 படம் 50 படம் நடிச்சிட்டாரு.
நடிச்சு.
இப்படி வந்து வத வத வதன்னு படம் நடிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஆயிருச்சு. வரிசையா வந்து படங்கள் மூடவே இல்லை.
ஆனா அவர் வந்து அதுக்கான இது ஒரு ரீசனும் சொல்லியிருக்காங்க.
ம்
அவர் வந்து கதைகளை வந்து தேர்வு செஞ்சு நடிக்கல அண்ட் இயக்குனர்களை தேர்வு செஞ்சு நடிக்கல.
ம்
சிலருக்கு நான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கேன்.
ஸோ அந்த வாக்கு நிறைவேற்றணும் இல்லையா, அதுக்காகவே வந்து பல படங்கள் வந்து அவர் கொடுத்துட்டாரு.
ஆனா நீங்க வந்து கதையை கேட்டு நடிக்கணும், அது கதாபாத்திரத்தை கேட்டு நடிக்கணும். காசு கொடுக்குறாங்க இல்ல ஓகே நான் வந்து அப்படின்னு நடிக்கிற ஒரு கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க, ஓகே.
கரெக்ட். ஆனா வந்து அவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு, சினிமாக்குள்ள நடக்கிறது உங்களுக்கு தெரியாது, நீங்க வெளியில இருந்து நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், அதுக்குள்ள இருந்து நீங்க அந்த சிரமத்தை அனுபவிச்சாதான் தெரியும்.
ஆ ஆ தெரியாது. ம்
நிறைய பேர் வந்து அவர்கிட்ட மைக்கு நீட்டியே கேட்டிருக்காங்க, ஏன் உங்க படங்கள்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, இது கமிட்மெண்ட், அது வந்து உங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ம் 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 இதுல வந்து ஒரு பெரிய சிக்கல் அவருடைய கெரியருக்கே இருக்கு.
நீங்க ம் ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டு இருக்காங்க.
ம்
முன்னாடிலாம் வந்து விஜய் சேதுபதி படத்தோட அறிவிப்பு வந்துச்சுன்னா இது என்ன மாதிரி கேரக்டர் நடிக்க போறாரு, யாரு டைரக்டர், அப்படி யார் மியூசிக் டைரக்டர், இந்த படத்துல என்ன வித்தியாசமான டைலாக் சொல்ல போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். யாருமே கண்டுக்கறல அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான உண்மை.
நீங்க சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் ஸ்கிரிப்ட்லயும் கான்சியஸா இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
கான்சென்ட்ரேட் பண்ண. ஆனா அவர் எதுல வந்து சைடு ரோல்லையோ அல்லது வில்லன் ரோல்லையோ நடிக்கிறப்ப அந்த படம் வந்து பயங்கரமா பேசப்படும்.
ம்.
அவருக்கு வந்து பயங்கரமான ஹைப் ஏத்தி விடுது அவருக்கு.
பெருசா ஹைப் கிடையாது.
ஆனா அவர் ஹீரோவா நடிக்கிற படங்கள் வந்து சுத்தமா ஓட மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை.
கண்டிப்பா. இந்த படத்தை வந்து ஆறுமுககுமார் அப்படிங்கிறவர் தான் வந்து டைரக்ட் அண்ட் ப்ரொடியூஸும் பண்றாரு. இந்த படத்துல ருக்மிணி அப்படிங்கிறவங்க வந்து பேரா நடிக்கிறாங்க. அவங்களும் புதுமுகம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் யோகி பாபு இந்த படத்துல இருக்காரு. அப்போ வந்து ஒரு காமெடி எலமெண்ட் இந்த ஃபிலிம்ல இருந்தாலும் டீசர்.
காமெடி எலமெண்ட் சொன்னீங்கல்ல, எனக்கு ஒண்ணு தோணுது என்னன்னா, இப்போ ஒரு படம் இயக்க என்ன தேவை, என்னன்னா எக்யூப்மெண்ட்ஸ் ரீதியா என்ன தேவை அப்படின்னா கேமரா தேவை, செட்டு போடுறதுக்கு செட்டு ப்ராப்பர்ட்டி தேவை, அதே மாதிரி யோகி பாபு தேவை அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு தமிழ் சினிமாவில.
ஆ ஆ ம் ஆ யோகி பாபு இருந்தா கொஞ்சம் ஓடும்பா.
ஓடுப்பா தொடர்ச்சியா வந்து ஃபிளாப் படங்களா இருக்கு அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஹிட் கொடுக்கணும், நல்லா எங்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை, நம்ம தமிழ் மக்களோட ஆசை.
ஆ. பட் அந்த இப்போ வந்து நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, அது ரொம்ப சைலண்டா இந்த டைட்டில் டீசர் வெளியாகி இருந்தாலுமே இதுவும் வந்து பேசப்படும் அப்படின்னு தோணுது.
ஆமா.
ஏன்னா அந்த டைட்டில் டீசர்லயே வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு சூது இருக்கு, ஒரு கிரைம் இருக்கிற மாதிரி நிறைய காட்சிப்படுத்தியிருக்காங்க.
ம்
ஸோ மக்கள்கிட்ட ரீச் ஆகலை, ஏன் இவ்வளோ அமைதியா வெளியிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியல. நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரண்மனை 4 இப்போ ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
ஆமா.
அதாவது சுந்தர் சி எடுத்துக்கிட்டாலே வந்து அவருடைய படங்கள் ஒரு கேப்சூல் மாதிரி, இது இருக்கு அது இருக்கு இது இருக்கு அது இருக்கு. கண்டிப்பா அவர் ஒய்ஃபே வந்து டான்ஸும் இந்த படத்தை ஆடிட்டாங்க.
ஆமா, ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு அரண்மனை சீரிஸ் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு
ஸோ இது வச்சிருப்பாரு. கண்டிப்பா. அதாவது இந்த படமும் ரிலீஸ் ஆகி வருமான ரீதியா பாத்தீங்கன்னா பயங்கர லெவல்ல போயிடுச்சு.
சொல்ல போனா 2024ஓட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் படம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது கரெக்டா சம்மருக்கு ரிலீஸ் பண்ணி கரெக்டா ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து கவர்ந்துக்கிட்டாங்க.
பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி அடிச்சு தூக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
பட்
உண்மையிலே சுந்தர் சி சார், நீங்க அச்சச்சோ அந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். அந்த பாட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரு தமன்னா ஃபேனா, ஒரு தமன்னா வெறியனா உங்களுக்கு வந்து நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நானே சொல்ல நினைச்சேன் தமன்னாக்காக தான் இந்த பேச்செல்லாம் அப்படின்னு. அவர் வந்து கண்டிப்பா
இன்னும் எத்தனை அரண்மனை சீரிஸ் எடுத்தாலும் 10, 15 வரைக்கும் போனாலும் தமன்னாவை நீங்க போட்டீங்கன்னா நான் பார்ப்பேன். புரியுதா உங்களுக்கு?
அவருக்கே ரீச் ஆயிரும். ஸோ இப்போ வந்து அவருடைய சங்கமித்ரா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, 2018 அந்த காலத்திலே, 2018 அந்த காலம் ஆயிருச்சு. அந்த ஏன்னா அவ்வளோ அவ்வளோ டைம் ஆயிருச்சு.
ஆமா.
அப்பவே அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து டிராப் பண்ணிட்டாங்க.
ம் ம் ஆ அந்த படத்துல மெயின் லீடா வந்து ஸ்ருதிஹாசன், ஜெயம் ரவி அண்ட் வந்து ஆர்யா நடிக்கிறதா வந்து அப்பவே பேசப்பட்டுச்சு. பட் அதுதான் படத்து மேல இதுவா இல்ல ப்ரொடியூசர் சைடு இதுவான்னு தெரியல. ஸ்ருதிஹாசன்லாம் விலகுனாங்க, அதுக்கப்புறம் திரும்ப ஜாயின் பண்ணாங்க. அப்புறம் சுந்தர்சி என்ன பண்ணிட்டாரு, அந்த ஃபில்மை வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. ஏன்னா இது வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம், பெரிய பட்ஜெட்ல எடுக்க போறோம், அவருடைய படம் அப்படின்னாலே ஒரு தரத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்து கண்டிப்பா எதிர்பார்ப்பாரு.
இல்லை, இப்போ சமீபத்துலையும் சரி, அந்த படத்தை பத்தி நீங்க எப்போ கேள்வி கேட்டாலுமே சுந்தர் சி அவர்கள்ட்ட நல்ல கான்பிடென்ட்டோட பேசுவார்.
ம் ம் ம்
இந்த படம் வந்து அவர் வந்து 20-25 வருஷமா வந்து இந்த சினிமாவில் இருக்காரு. இந்த 20-25 சினிமாவோட உழைப்போட முதலீடு தான் இந்த படம்.
ம்
நான் இந்த மொத்த உழைப்பையும் வந்து இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து அந்த 2018 அந்த அனௌன்ஸ் பண்ண டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் போயிருச்சு.
ம்
தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தான் வந்து அப்போதான் அந்த மெர்சல் படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அவங்களும் வந்து ஹாப்பியா இருந்தாங்க. பாகுபலி ஒரு ட்ரேட் மார்க்கை செட் பண்ண ஒரு படம், அதை மிஞ்சி ஒரு படம் வரணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு போட்டி இருக்கும், ஆரோக்கியமான போட்டி இருக்கிறது நல்லதுதான்.
ம் ம்
இப்ப சங்கமித்ரா வந்து எதை தழுவுனது இல்லை, அவரோட ஓன் ஸ்டோரியில ஒரு பயங்கரமான ஒரு படமா இருக்கும்.
ம் ம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நிறைய படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது பெரிய பட்ஜெட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால கூட ட்ராப் ஆயிருக்கலாம். இப்போ வந்து அவங்க
இல்ல, அவங்க வந்து பினான்சியலா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் வந்து படங்கள் ரிலீஸும் இல்ல, படங்கள் ப்ரொடியூஸ் பண்றதும் இல்ல அப்படிங்கிற ஒரு இது இருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஒன் அசட் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் அவங்க கூட வந்து கை கோர்த்திருக்காங்க.
ஓகே,
ஸோ இந்த ஃபிலிம் வந்து நாங்கள் கண்டிப்பா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தர்சிக்கு வந்து நம்பிக்கையும் கொடுத்துருக்காங்க. சுந்தர்சி வந்து அரண்மனை 4 உடைய ரிலீஸோ என்னவோ தெரியல, அச்சச்சோ சாங்கோடைய ரிலீஸோ என்னவோ தெரியல.
எஸ், அந்த பாட்டோட லக்கு தான் வந்து சுந்தர் சி சாருக்கு இந்த லக்கு அடிச்சிருக்கு.
ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி தமன்னா வெரியன்ஸோடைய ஆடியன்ஸையும் அவர் வந்து ரொம்பவே கவர்ந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.
சங்கமித்ராவில் வந்து தமன்னாவை புக் பண்ணுங்க, தமன்னா ரசிகர்கள் சார்பா நாங்க வந்து படத்தை வந்து ஹிட் ஆகி காமிக்கிறோம். அப்புறம்
ஏங்க என்னங்க நீங்க ஸ்ருதிஹாசன் விளக்க சொல்றீங்களா?
ஸ்ருதிஹாசன் தேவையில்லைன்னு சொல்ல வர்றேன் நானு. திஷா பட்டானியும் அதுல வந்து ஏற்கனவே ஆமா
திஷா பட்டானியும் அதுல இருக்காங்க. ஸோ வந்து திஷா பட்டானி அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து இன்ட்ரோடியூஸ் கொடுக்கணுமா சொல்லுங்க?
ஆமா ஆமா கங்கோல நடிச்சிருக்காங்க, பாலிவுட்ல ஃபேமஸ் ஹீரோயினை பாகுபலி அடிச்சு தூக்குறோம்.
கங்குவால வந்து இப்ப பின்னி, அதாவது விமல் வந்து சொல்லியாகணும், அப்பப்போ ஒரு சில படங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. அந்த வகையில வந்து போகுமிடம் தூரம் இல்லை அப்படிங்கிற ஒரு படத்தையும் வந்து இப்போ கொடுக்க தயாரா இருக்கிறாரு. அதுக்கான பிரஸ் மீட்லாம் வந்து சமீபத்துல நடந்தது. இந்த பிரஸ் மீட்ல வந்து நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, நிறைய முன்னணி இயக்குனர்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம்.
போகுமிடம் வெகு தூரமில்லை படத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட ஆர்ஆராக இருக்கும், சவுண்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்குது. சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். படம் ரொம்ப லைவாக இருக்குது, ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அதனால் விமல் அவருடைய கேரியரில் நிச்சயமாக ஒரு ஹிட்டு பட லிஸ்ட்டில் இது இருக்கும்.
சேர மரண வாசலில் மரணிக்கும் மனித கதை போகுமிடம் வெகு தூரமில்லை. அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா அவர்களை உங்களுடன் பேச அழைக்கிறோம்.
யார் வேணாலும் இங்கே வரலாம், ஜெயிக்கலாம். அப்படிங்கும்போது கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்குது. அதில் இந்த மாதிரி முயற்சி செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் போகக்கூடிய இடம் ரொம்ப தூரத்தில் இல்லை. என்ன மாதிரி இந்த இடத்துல நின்று பேசுவீங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க.
மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்பி அதுக்கான கேமராமேன், அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காங்க. குறிப்பாக விமலை வந்து இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பார்ப்பீங்க எல்லாருமே, தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே. அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான். அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார். அவர் அது வில்லனில் அஜித் சார் கூட நடித்தா இருக்கட்டும், விஜய் கூட திருமலையில் நடித்ததா இருக்கட்டும், இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் முத மூணு போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும்.
ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க. மொத மொத எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு. கருணாஸ் அண்ணன் வரல, ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க. வச்சோன்னே ஓகே இங்கிட்டு பாருங்கள் பிரதர், இங்கிட்டு பாருங்கள், இதுதான் இப்போ அவர் அண்ணன் இதை பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல் நடிப்பு, நம்ம நடிப்பை கொட்டணும். உடனே அப்படி இல்லை, லைட்டாக பாருங்கள், கண்ணை சிமிட்டாதீங்க, கண்ணை இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு பாருங்கன்னாரு. ஐயையோ அப்படின்ட்டு ஒரு 6-7 டேக் ஆச்சு. அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார், கருணாஸ் அண்ணன், ஃபுல் மேக்கப்போட நல்லா போட்டு என்னப்பா ரெடியா அப்படின்னாரு. எனக்கா உள்ளுக்குள்ளே சிரிப்பு. சரி சரி வாங்கண்ணே வாங்க அப்படின்ட்டு இங்கிட்டு வச்சாங்க கேமரா. அவர் அண்ணன் உட்காந்தாரு. என்னப்பா டைலாக்கு? Right okay, ready. Hello இன்னார் வித்து இன்னார் அண்ணே எப்படி இல்லைண்ணே. எனக்கா அங்கிட்டு சிரிப்பு. இவ்வளோ நேரம் நமக்கு டவுசர் கிழிஞ்சு. அடுத்து அண்ணன் வந்தார், டுமுட்டுன்னாரு. பார்த்து அவர் அப்படியே இன்னொரு முறை அப்படியே மூணாவது டேக்கில் அப்படியே என்னைய பார்த்தாரு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க. டப்பிங்கில் இப்போ கரெக்டாக என்னைய தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. அதேமாதிரி டப்பிங்கில் நான் வேறு மொத மொத சென்னை ஸ்லாங் பேசியிருக்கேன். அதில் போனோன்னே சென்னை ஸ்லாங்னா ஏய் என்ன வாயா வாயா உட்காரியா, ஐயா குந்திட்டியா, ஏய் சாப்பிட்டியா துண்டியா, இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனால் துண்டியா துண்டியா இல்லைங்க, அது அந்த தூ போடக்கூடாது, தூ பிரதர் அப்படின்னு. ஐயோ ஐயோ, ஏ என்ன பண்ற, இன்னா இல்லை நா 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 அப்படின்னு. ஐயோ என்னடா தான் நாவா. சரின்ட்டு அதை கஷ்டப்பட்டு முடிச்சு.
நம்மளுடைய பாப்கார்ன் ரீல்ல நிறைய சுவாரஸ்யமான சினிமா செய்திகள்லாம் பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி முரசுவும் நிறைய செய்திகள்லாம் வந்து கொடுத்தாங்க. அண்ட் போகுமிடம் தூரம் இல்லை அப்படிங்கிற படத்தோடைய பிரஸ் மீட்டும் பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி வேற ஒரு ஷோல சந்திக்கலாம். மஞ்சள் பாய் ஃப்ரம் பிருந்தா.
முரசொலி.